லைலத்துல் கத்ர் இருபத்தேழுக்கு என்னோட அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அன்னைக்கு சிக்கன் பாக்கெட்ஸ், அதுக்கப்புறம் சமோசா, வாட்டர்மெலன் ஜூஸ், அது கூடவே வந்து கொழுக்கட்டை, வடை, கட்லெட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டூ டைப்ஸ் ஆஃப் போலி வச்சுருந்தாங்க. நோம்பு கஞ்சி, கீர், அதுக்கப்புறம் கரும்பு ஜூஸ் இதெல்லாம் இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் இஃப்தார் முடிச்சுட்டு தொழுதுட்டு அதுக்கப்புறம் ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம். இந்த ட்ரெஸ் எனக்கு கிஃப்டாக வந்தது. நான் ஆர்டர் பண்ண ட்ரெஸ் வராதனால நான் இந்த ட்ரெஸ்ஸே போடலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். இது வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஃபுல்லாக வந்து ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கோட இருந்தது. அண்ட் துப்பட்டா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கும் சியானாக்கும் ஒரே மாதிரி அபாயா போடணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதனால நான் இந்த மாதிரி பிளான் பண்ணி பௌ அபாயா வாங்கியிருந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறமா வந்து பள்ளிவாசல் போயிருந்தோம். மறுநாள் வந்து சகர் வைக்கிறவங்களுக்காக ஃபுட்டுமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து தொழுகைக்காக ரெடி ஆகிட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து சுண்ணத்தெல்லாம் தொழுது முடிச்சிட்டோம். சியானா வந்து தொழுகும் போது அங்கங்கே ஓடக்கூடாது அப்படின்றதுக்காக சியானாக்கு கலரிங் புக் வந்து கொடுத்துருந்தேன். அவள் அழகாக உட்காந்து அதை பண்ணிட்டு இருந்தா. நாங்களும் அல்ஹம்துலில்லாஹ் தொழுகையெல்லாம் சூப்பராக வந்து முடிஞ்சிருச்சு. அண்ட் எல்லாரும் கொஞ்சம் நேரம் இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கீர் கொடுத்தாங்க. கீரும் குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.